எகிப்துன்னு சொன்னாலே நம்ம எல்லாரோட ஞாபகத்துக்கும் முதல்ல வரக்கூடிய விஷயம் அங்கே இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான பிரமிடுகள் தான். இந்த பிரமிடுகள் உலக அதிசயங்கள்ல ஒன்றாகவும் இருக்கு. இந்த பிரம்மாண்டமான பிரமிடுகளை கட்டின எகிப்தியர்கள் ரொம்பவும் திறமைசாலிகள். அவங்களோட கண்டுபிடிப்புகள்ல ஒண்ணுதான் இந்த மனித உடல்களை மம்மிஃபை பண்றது. இது மட்டும் தான் எகிப்தியர்களோட கண்டுபிடிப்புகளான்னு கேட்டா அது மட்டும் கிடையாது. அவங்களோட கண்டுபிடிப்புகள்ல நிறையவே இன்னைக்கும் விடை தெரியாத மர்மங்களாகவே இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப புத்தி கூர்மையோட அவங்களோட கண்டுபிடிப்புகள் இருந்திருக்கு. இன்னைக்கும் நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்திட்டு இருக்க நிறைய பொருட்கள் எகிப்தியர்கள் கண்டுபிடிச்ச பொருட்களாக தான் இருக்கு. அது என்னென்னு நம்ம ஒன்று ஒன்றா இந்த வீடியோல பார்க்கலாம். இவங்களோட கண்டுபிடிப்புகள்ல முதல்ல சொல்றது நம்ம காலையிலே எந்திரிச்சு முதல்ல பயன்படுத்தக்கூடிய டூத் பேஸ்ட் தான். இந்த டூத் பேஸ்ட்ன்ற விஷயத்த உலகத்திலேயே முதல் முதல்ல பயன்படுத்தினவங்க எகிப்தியர்கள் தான். இவங்களோட சாப்பாட்டு முறையில நிறைய மண் கலந்திருந்ததால அவங்களோட பற்களோட ஆரோக்கியம் கெட்டு போயிருன்றதாலையும் அவங்க முட்டையில சாம்பலை கலந்து ஒரு பேஸ்ட் ஃபார்முக்கு கொண்டு வந்து அதை டூத் பேஸ்டா யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அடுத்து வரக்கூடிய விஷயம் நம்ம எல்லாருமே பயன்படுத்தாட்டியும் நம்மள ஒரு சிலர் பயன்படுத்தக்கூடிய விஷயம். அது என்னன்னா விக். எகிப்தியர்கள்ல சிலர் விக் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு சிலர் சௌரி முடி யூஸ் பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே எகிப்து நாட்டில் வெப்பம்ன்றது ரொம்பவே கடுமையா இருக்கும். அதனால இன்னைய காலகட்டம் வரைக்குமே எகிப்தியர்கள் மொட்டை அடிச்சுக்குவாங்க. அவங்களுக்கு எப்பப்பெல்லாம் முடி வேணுமோ அந்த நேரங்களில் அவங்க விக் பயன்படுத்தியிருக்காங்க. இதில் பணக்காரங்க பயன்படுத்தக்கூடிய விக்குக்கும் ஏழைகள் பயன்படுத்தக்கூடிய விக்குக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருந்திருக்கு. பணக்காரவங்க உண்மையாகவே மனிதர்களோட முடிகளை பயன்படுத்தியிருக்காங்க. அதே சமயத்தில் ஏழைகள் பார்த்தீங்கன்னா செம்மறியாட்டிலிருந்து முடிகளை கலெக்ட் பண்ணி அதில் ஒரு விக்கோ சௌரி முடியை தயாரித்து அதை தான் பயன்படுத்தியிருக்காங்க. உலகத்தில் முதல் முதல்ல கேலண்டர்ஸ் பயன்படுத்தினவங்க எகிப்தியர்களாக தான் இருந்திருக்காங்க. எகிப்தியர்கள் அவங்களோட அன்றாட வாழ்க்கையில் டேட் அண்ட் டைம்க்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால இவங்க கேலண்டர்ன்ற ஒரு சிஸ்டத்தை அன்றைய காலகட்டத்திலேயே ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவங்க பயன்படுத்தின கேலண்டர் ரொம்பவே டிஃப்ரெண்ட் ஆனது. இவங்களோட கேலண்டர் பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்தை 3 பாகமாக பிரிச்சிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு பாகமும் ஒரு ஒரு சீசனை இண்டிகேட் பண்ணுது. ஒரு சீசனுக்கு 4 மாசம்னு பிரிச்சிருக்காங்க. இவங்களோட கேலண்டரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாசத்துக்கும் 30 நாள். அப்போ ஒரு வருஷத்துக்கு 12 மாதங்கள் இருக்கு. 12 மாதங்களுக்குமே 30 நாட்கள் அப்படின்னா 360 நாட்கள் தான் வரும். அப்போ மீதமுள்ள 5 நாட்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்க அந்த 5 நாட்களை விவசாய விடுமுறை நாளாக அறிவிச்சிருக்காங்க. அறுவடை விடுமுறைன்னு சொல்லக்கூடிய இந்த 5 நாட்களுக்கு அப்புறம் தான் அவங்க புது வருட கணக்கையே தொடங்குறாங்க. அடுத்து வரக்கூடியது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். உலகத்திலேயே முதல் முதலாக பியர் தயாரிச்சவங்க எகிப்தியர்கள்னு சொல்றாங்க. எகிப்து நாட்டில் கோதுமை உற்பத்தி அதிகம். அதனால கோதுமையிலேருந்து இவங்க பியர் தயாரித்து அந்த காலகட்டத்திலேயே சாப்பிட்ருக்காங்க. பிரமிடுகளோட கட்டுமான பணிகளில் ஈடுபட்டவங்க எல்லாமே ஒரு நாளைக்கு 4லேருந்து 5 லிட்டர் பியர் சாப்பிட்டதாக ஒரு குறிப்பும் இருக்காம். எகிப்தியர்கள் அவங்க பேசக்கூடிய மொழிக்கு வடிவம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம தமிழ் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பேசக்கூடிய மொழிக்கு எழுத்து வடிவமாக கொடுத்துருக்கோம். ஆனால் இவங்க அவங்களோட எல்லா கருத்துக்களையும் டிராயிங்ஸை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு பிரமிடு கட்டுறதுலேருந்து சாதாரண வாழ்க்கை முறையிலேருந்து எல்லாத்தையுமே இவங்க டிராயிங்ஸை ப்ரொஜெக்ட் பண்ணி அது மூலியமாக விஷயங்களை கன்வே பண்ணியிருக்காங்க.
அடுத்தது பூட்டு சாவி. எகிப்தியர்கள் அந்த காலகட்டத்திலேயே அவங்களோட வீட்டை பூட்டி வைக்கிற பழக்கத்தை வச்சிருந்திருக்காங்க. உலகத்திலேயே முதல் முறையாக பூட்டு சாவி கண்டுபிடிச்சவங்க எகிப்தியர்கள்னு சொல்லப்படுது. எகிப்தியர்கள் மட்டும் இல்லாமல் சீனர்களும் பூட்டு சாவிகளை பயன்படுத்தியிருக்காங்கன்னு வரலாற்றுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து சொல்ல போறது ரொம்பவே வியர்டான ஒரு விஷயம். எகிப்துல பொதுவாகவே ஹீட் ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. அந்த ஹீட்னால அவங்களுக்கு அடிக்கடி கண் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு. இந்த ஐ இன்ஃபெக்ஷனுக்கு அவங்க மருந்தா என்ன பயன்படுத்தியிருக்காங்க தெரியுமா? மனிதர்களோட மூளையை. மனிதர்களோட மூளையை ரெண்டு பாகமாக பிரித்து அதில் தேன் கலந்து ஒரு பேஸ்ட் ஃபார்முக்கு கொண்டுட்டு வந்திருக்காங்க. அந்த பேஸ்ட்டை டெய்லி ஈவினிங் அவங்களோட கண்ணில் அப்ளை பண்ணி காலையில் வரைக்கும் காய வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ரொட்டீனாக செஞ்சுட்டு வரும்பொழுது அவங்க கண்ணில் ஏற்படக்கூடிய பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் குறைஞ்சிருக்கிறதுனால இவங்க இந்த மாதிரியான ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த விஷயம் கேட்கறதுக்கு ரொம்ப பயங்கரமாக இருந்தாலும் எகிப்தியர்கள் இந்த மாதிரியான ஒரு மெடிசனல் ட்ரீட்மெண்ட்டையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. அடுத்து பியூட்டி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். பொதுவாக நம்ம பார்க்கக்கூடிய எஜிப்தியன் டிராயிங்ஸோ அல்லது எஜிப்தியன் பீப்புளோ கண்ணில் அடர்த்தியாக மை போட்டிருக்கிறத பார்க்க முடியும். அவங்க எதுக்காக மை போட்டிருக்காங்கன்னா, அவங்கள பியூட்டிஃபை பண்ணிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, அவங்களோட கண் இன்ஃபெக்ஷனை குறைக்கிறதுக்காகவும் தான் my use பண்ணியிருக்காங்க. அடுத்து வரக்கூடிய இவங்களோட கண்டுபிடிப்பு இன்னைக்கு நம்ம விளையாடக்கூடிய போர்ட் கேம்ஸ்க்கு அடிப்படையாக இருந்திருக்கு. ஆமாங்க, அந்த காலத்தில் டேபிள் அண்ட் சேர் யூஸ் பண்ணவங்க எகிப்தியர்கள் தான். எகிப்தியர்கள் மட்டும்தான் டேபிள் அண்ட் சேர் யூஸ் பண்ணி சாப்பிட்ருக்காங்க. உலகத்தில் உள்ள மற்ற பாரம்பரியங்கள் எல்லாமே பெரும்பாலும் தரையில தான் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. இவங்க கண்டுபிடிச்ச இந்த டேபிள் அண்ட் சேர் தான் இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய போர்ட் கேம்ஸ்க்கு அடிப்படையாக இருந்திருக்கு.